தமிழகத்தில் கல்லுக்கு அனுமதி கோரி பல்லடம் கொங்கு திருமண மண்டபத்தில் மாபெரும் மாநாடு. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் அனைத்து விவசாயிகள் ஒருங்கிணைப்பில் கல் நல்லுசாமி பங்கேற்று கொங்கு வேளாளர் திருமண மண்டபத்தில் நடைபெறும் இந்த மாநாடு 24/2/2025 அன்று அழைக்கிறார் ஈசன். அனைவரும் வாரீர்.
தெரியும், எல்லா அரசியல் கட்சிகளும் மாநாடு நடத்துறாங்க. எதுக்காக நடத்துறாங்க மாநாடு? எதுக்காக நடத்துறாங்க மாநாடு? காஞ்சிபுரம். அப்ப என்ன தீர்மானம் போடுறாங்க? என்ன தீர்மானம் போடுறாங்க? நாங்கள் ஆட்சியிலே பங்கு கேட்போம், அதிகாரத்தில் எங்கள் பங்கு வேண்டும். சில கட்சிகள் கூட்டணியிலே எங்களுக்கு அதிக தொகுதி வேண்டும். இதற்காக தான் மாநாடுகளை போட்டு அங்கு தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்துகின்றார்கள். ஆனால் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு போடுகின்ற மாநாடு நம்முடைய வாழ்வாதாரத்தை காப்பதற்காக, வாழ்வுரிமை காப்பதற்காக, எங்களுடைய அதிகாரத்தை அரசு பறிக்கக்கூடாது என்பதற்காக போடுகின்ற மாநாடு. ஆகவேதான் இந்த மாநில மாநாடு என்பது ஆட்சி என்று சொன்னால், நாம் சொன்னால் யார் ஆட்சியில் அமர முடியும்? நாம சொல்றதை ஆட்சியில் அமர முடியும். ஏன்னா ஒரு கோடி ஓட்டு நம்மகிட்ட ஓட்டு இருக்கு. நம்ம சங்கத்துல ஓட்டுக்கு பணம் வேணாலும் வாங்குங்க, அது வாங்கிடுங்க. ஏன்னா நம்ம காசு தான் அவங்கள்ட்ட வருது, வேற யாரு காசு இல்லை. அந்த காசை வாங்கினாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நீங்க தெளிவா சொல்லுங்க, எங்க தலைமை யாருக்கு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் எங்க ஓட்டு அப்படின்னு சொன்னால் நாம சொல்றது அரசு கேட்குமா கேட்காதா? கேட்குமா கேட்காதம்மா? நீங்க மூர்த்தி சொல்ற கோரிக்கை நிறைவேற்றினா அரசு நம்ம சொல்ற கோரிக்கை கேட்கணும். ஆகவேதான் உங்களை எல்லாம் நேரடியாக அழைக்க வந்திருக்கிறோம். ஆகவே வரலாற்று சிறப்புமிக்க மாநாடாக 26 சட்டமன்ற தேர்தலிலே மீண்டும் ஆட்சி பிடிப்பது யார் என்ற சக்தி உள்ள அமைப்பாக தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இருக்க வேண்டும் என்பதை சொல்லி காஞ்சிபுரம் மாவட்டம் எழுச்சியோடு நீங்கள் புறப்பட்டிருக்கிறார். வேலுமணி தலைமையிலே ஒரு எழுச்சி பயணம் பெற இருக்கிறார்.